மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கோபிச்செட்டிப்பாளையம் முதல் அத்தானி செல்லும் பேருந்து தொட்டக்கோம்பை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மலைவாழ் மக்களின் கோரிக்கையை ஏற்று பேருந்து சேவையை நீட்டித்த அரசுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். ஈரோடு மாவட்டம் TN பாளையம் அருகே உள்ள தொட்டக்கோம்பை, கரும்பாறை உள்ளிட்ட மலை கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட மலைவாழ் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமங்களுக்கு பேருந்து வசதி இல்லாததால் இருசக்கர வாகனம் மற்றும் நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் உள்ள மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல கள்ளப்பட்டிக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அப்பகுதி மக்கள் பேருந்து சேவையை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து அத்தானி செல்லும் பேருந்து தொட்டக்கோம்பை பகுதி வரை நீட்டிக்கப்பட்டது. கரும்பாறை பகுதியில் நீட்டிக்கப்பட்ட பேருந்து சேவையை ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அரசு பேருந்தில் பயணித்து நடமாடும் நியாய விலைக் கடைகளை அமைச்சர் திறந்து வைத்தார். பேருந்து சேவை இயக்கப்பட்டதற்கு மலைவாழ் மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
இது நாள் வரைக்கும் நாங்கள் பிறந்ததுலேருந்து தொட்டகோம்பைக்கு பஸ்ஸு வசதியோ ஒரு கார் வசதியோ பைக்கு வசதியோ எதுவுமே இல்லைங்க. கால்நடை தான் நடந்துட்டு இருந்தோம். இது நாள் வரைக்கும் இப்போ வந்து நான் நோடி முதலமைச்சருக்கு நன்றிங்க. வந்து முதலமைச்சருக்கு இதை விட நன்றி. எங்களுக்கு பெருமையாக இருக்குது அவரை சொல்கிறதுக்கு. முத இப்போ பஸ்ஸு வந்திருக்குதுங்க.
இந்த நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் AG Venkatachalam, வடக்கு மாவட்ட செயலாளர் N Nallasivam, TN பாளையம் ஒன்றிய செயலாளர் சிவபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.